காதலுக்கு அட்வைஸ் கொடுக்க ஒரு டாக்டர் வந்திருக்காரு. காதலிக்காமல் எதற்கு பூமியில் பாரமாக இருக்கிறீர்கள்?
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
காதலிக்காமல் எதற்கு பூமியில் பாரமாய் இருக்கிறீர்கள்? உடனே செல், உன் காதலை சொல்.
கோழை இறந்து வீரன் உயிர்த்தெழுந்தான்.
காதலுக்கு மதம் தடையல்ல, உன் பக்தியை நிரூபிக்க இது நேரமும் அல்ல. சாதி கடந்து காதலி, அதுவே அடுத்த தலைமுறைக்கு முகவரி.
நீங்க சொல்லுங்க, இருக்காதுன்னு நீங்க சொல்றீங்களா?
90களில் பிறந்தவர்களே வயதாகிவிட்டது என ஓய்வு பெற இது விளையாட்டு அல்ல. இது வாழ்க்கை. காதலுக்கு வயது தடையில்லை. காதலை சொல்லிவிடு, ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் விட்டுவிடு, அதுவே நாகரீகம்.
யாரா நீ?
இந்த கவிதையை எழுதுனது danielmiranda அப்படின்ற என்னுடைய நண்பர். எனக்கு இந்த கவிதை வரிகள் ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி சமீபத்துல உங்களுக்கு ரொம்ப பிடித்த கவிதை வரி எதுவோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க.
எப்பா கபிலா, நான் கையெடுத்து கும்பிடுறேன்.